நாட்டுக்கோழி பண்ணை முறையில் புதுசாக வளர்த்துறவங்களுக்கு எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம், முதல் நாள்லேருந்து 21 நாள் வரைக்கும் ஃப்ரீ ஸ்டார்டருங்கிற ஒரு தீவனம், பண்ணை தீவனம் கொடுக்குறோம். 21 நாள்லேருந்து 50 நாள் வரைக்கும் ஸ்டார்டருங்கிற ஒரு தீவனம் கொடுக்குறோம். 50 நாளுக்கு மேலே ஃபினிஷருங்கிற ஒரு தீவனம் கொடுக்குறோம். அதாவது தட்பவெட்ப நிலை மாறுங்கிற நேரத்துலையும் கோழிகளுக்கு வந்து ரத்த கழிச்சல்ங்கிற ஒரு நோய் தாக்கும். அது தீவனம் கொடுத்த முதல் நாள்லேருந்து 3 நாளைக்குள்ளே கோழிகளுக்கு கழிவுகள் வந்து ப்ரௌன் கலரில் கழிவு வரும். 3 நாள் கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அது ரத்த கலரில் வெளியேறும். அப்படி கவனிக்காமல் விட்டுட்டோம்னா பண்ணையில் இருக்கக்கூடிய அத்தனை கோழிகளுக்குமே இந்த நோய் தாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கு மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஆம்ராக்ஸுங்கிற ஒரு மருந்து லிட்டருக்கு 1 கிராம் விதத்தில் தண்ணியில், குடிக்கக்கூடிய தண்ணியில் வச்சா 3 நாள் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா அந்த இரத்த கழிச்சல் சரியாயிரும். அதோடு சேர்ந்து சுக்குட்டி கீரை அப்படிங்கிற ஒரு கீரை, தக்காளி கீரையை மிக்சியில் அடித்து நல்லா வடிகட்டி தண்ணியில் கலக்கி தொடர்ந்து ஒரு 3 நாள் 4 நாள் தீவனத்தை குறைச்சிட்டு இந்த மிளகு தக்காளி கீரையை கட் பண்ணி சிறுசாக நறுக்கி கொடுத்தீங்கனாலும் இந்த இரத்த கழிச்சல் கண்ட்ரோல் ஆகும். நோய் வருவதற்கான முக்கியமான காரணம் கோழியை குடிக்கக்கூடிய தண்ணீர் சுத்தமான முறையில் இருக்கணும். அதை தினமுமே ஒரு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு அந்த ட்ரிங்கரு ஃபீடர்களை வந்து நல்ல முறையாக கழுவி ஒரு நேரங்கிறது 2 நேரம் கழுவி வைக்கணும். தண்ணி சுத்தமான தண்ணியும் தீவனங்கள் வந்து பாசி உடஞ்ச தீவனங்களை சாப்பிட்றது, சுகாதாரமான முறையில் பண்ணையை பாதுகாத்து வந்தால் இரத்த கழிச்சல் நோய்ங்கிற ஒரு நோய் வராமல் நம்ம பண்ணையை வந்து நல்ல முறையாக பாதுகாத்து வரலாம்.